அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். சித்ரா பௌர்ணமி இந்த ஆண்டு என்று வருது. நிலாச்சோறு சாப்பிடுவது எப்படி, யார் சாப்பிட வேண்டும், எதற்காக சாப்பிட வேண்டும் என்பதை உங்களுடன் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்த வழிபாடு எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சத்தியநாராயணர் பூஜை எப்படி செய்யணுங்கிற ஒரு பதிவும் கொடுத்துருக்கேன். அந்த பதிவுகளுடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன், கேட்டு பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவில் நிலாச்சோறு பற்றி பேசலாம். ஒரு அறிவிப்பு. 14-5-2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாரு. அதனால மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க சில விரயங்களையும் சில சங்கடங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக அன்று நமது ஞானபீடத்தில் குரு பரிகார தனஹோமம் செய்ய போகிறோம். இந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ள பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் குரு பரிகார ரட்சை வேண்டுமானாலும் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு வருடம் இந்த ரட்சை உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நிலாச்சோறு என்று சாப்பிட வேண்டும்? சித்ரா பௌர்ணமி அன்று சாப்பிட வேண்டும். சித்ரா பௌர்ணமி எப்போ வருது? 12-5-2025 சித்திரை 29 திங்கட்கிழமை. எதற்காக இந்த நிலாச்சோறு சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். நமது முன்னோர்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதுக்குள்ள 1000 அர்த்தங்களும் 1000 நன்மைகளும் அடங்கி இருக்கும். நிலாச்சோறு சாப்பிட்றது எதுக்காகனா, குடும்ப உறுப்பினர்கள் இடையே ஒரு ஒற்றுமையையும் மன பக்குவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சடங்கு தான் இந்த நிலாச்சோறு சாப்பிடுதல். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தோட முன்னேற்றம் கெட்டுரும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் மன நிம்மதி இருக்காது, படிப்பில் கவனம் செலுத்த முடியாது, எதிர்காலத்தில் கவனம் செலுத்த முடியாது. எனவே தான் நிலாச்சோறு சாப்பிடுங்கிற அந்த ஒரு அற்புதமான முறையில் கணவன் மனைவி குழந்தைங்க அத்தனை பேரும் அன்று இரவு நிலாவை பார்த்து சாப்பிடுங்கன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல அமர்ந்து சாப்பிடலாம்? மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடி, அல்லது உங்கள் ஊரில் ஆற்றங்கரையோரம் எங்கேயாச்சும் போய் சாப்பிட முடியினாலும் அங்கே போங்க, அல்லது உங்கள் வீட்டினுடைய வாசல் அமர்ந்து கூட சாப்பிடலாம், போர்ட்டிகோல அமர்ந்து கூட சாப்பிடலாம். நிலவை பார்த்து, அதாவது வானத்தை பார்த்து நீங்கள் சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டே சோறு சாப்பிடணும் அப்படி அவசியம் இல்லை. நீங்கள் வெளியே அமர்ந்துட்டு முதல்ல சந்திர பகவானை பார்த்து சந்திர பகவானுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு உங்கள் குடும்பத்தாரோட பேசி மகிழ்ச்சியாக உரையாடல் செஞ்சுக்கிட்டே சாப்பிடணும். அதுக்கு பேர் தான் நிலாச்சோறு சாப்பிடுதல். சந்திர பகவான் யாரு அப்படின்னா மனோகாரகன் என்று அழைக்கப்படுவார். நம்மளுடைய மனதிற்கு சொந்தக்காரனே சந்திர பகவான் தான். அந்த சந்திர பகவான் முழுமையாக காட்சி தரக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்று அவரை வணங்கிட்டு நீங்க இந்த நிலாச்சோறு சாப்பிடும்போது சந்திர பகவான் அருளால உங்க மனம் ஒரு பக்குவத்துக்கு வரும், கோபம் குறையும், ஒற்றுமை அதிகரிக்கும், பாசம் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நிலாச்சோறு சாப்பிடுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆடியோவின் மூலமாக நான் கேட்டுக்கொள்வது, அனைவரும் சித்ரா பௌர்ணமி அன்று நிலாச்சோறு சாப்பிட்டு குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, சித்ரா பௌர்ணமி அன்று அன்னதானம் செய்தால் உங்களது பாவங்கள் தீரும், உங்கள் பிள்ளைகளுக்கு புண்ணியம் சேரும். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்க்கிறத விட புண்ணியத்தை சேர்க்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனவே அன்று அன்னதானம் பண்ணுங்க. எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானங்களை இல்லாதோருக்கும் இல்லாதோருக்கும் செய்ய போறோம். உங்க குடும்பம் சார்பாக ஒரு சிறிய பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேலையும் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற சந்தோஷமான நாள்லையும் சரி, நினைவு நாள், முன்னோர்களை கும்பிட்ற நினைவு நாள்லையும் சரி, எங்களது அன்னசேவா குழு தினமும் செய்யும் அன்னதானத்தில் ஒரு வேளை உணவுக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தருமாறும் கேட்டுக்கிறேன். விவரம் அறிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.